بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாட அமர்விலே மஸ்அலத்துன் அன் ஹுக்மி மன் ஸல்லா ஃபி தியாபி நஜசத்தின் வஹுவ லா யஅலம். ஒரு மனிதன் அசுத்தமான ஆடையிலே தொழுகிறான், அவனுமோ லா யஅலமு அசுத்தம் படிந்திருப்பதை அறியாத நிலையில் அசுத்தமான ஆடையிலே தொழுகிறான், அவனுடைய தொழுகையின் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் அசுத்தமான ஆடையிலே தொழுதானேயானால் வலம் யஅலம் அவனுமோ அறியாதவனாக இருக்கும் நிலையில் அன்னஹு அசாபத் நஜாசத்துன் அசுத்தம் படிந்திருப்பதை அறியாதவனாக இல்லா பாத சலாத்திஹி தொழுது முடிந்ததற்கு பின்னாலே அன்றி அறியாதவனாக இருக்கும் நிலையில் ஒரு மனிதன் அசுத்தமான ஆடையிலே தொழுதானேயானால் அல்லது தொழுவதற்கு முன்னால் அதை அறிந்திருக்கிறான், ஆனால் அதை அவன் ஞாபகம் செய்யாது தொழுகை முடிந்ததற்கு பின்னால் தான் அவன் அதை ஞாபகம் செய்கிறான். அப்படியாக இருந்தால் ஃபைன்ன சலாத்த சஹீஹத்துன் அவனுடைய தொழுகை சஹீஹானதாயிருக்கும், அவன் தொழுகையை மீட்ட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவன் அந்த தடுக்கப்பட்ட மஹதூர் ஹராமான அந்த செயலை தேடியிருக்கின்றான், ஜாஹிலன் அறியாதவனாக அல்லது மறந்தவனாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சூரத்துல் பக்ரா 286வது வசனத்திலே கூறுகின்ற பொழுது, ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா வஅக்தஅனா, யா அல்லாஹ் ரட்சகா, நான் மறந்ததையோ அல்லது தவறாக செய்ததையோ நீ குற்றம் பிடிக்காதே என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். அதேபோல் ஒரு நாள் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய இரு பாதரட்சையிலும் அசுத்தம் இருக்கும் நிலையில் தொழுதார்கள். தொழுகையின் மத்தியிலே வைத்து வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாருக்கு அந்த விடயத்தை அறிவித்தார்கள். நபிகளார் தொழுகையில் இருக்கும் நிலையில் அவர்கள் அதை அவ்விரு பாதரட்சையும் கழட்டினார்கள். தொழுகை அவர்கள் புதுப்பிக்கவில்லை. ஆகவே அது அறிவிக்கின்றது, யாராவது மன் அலிமன் நஜாசத்த ஃபி அஸ்னா இஸ்ஸலா தொழுகையின் மத்தியிலே அசுத்தம் இருப்பதை அறிந்து கொண்டால் ஃபைன்னஹு யுஸீலுஹா அதை அசுத்தத்தை நீக்குவதற்குரிய வழிமுறையை கையாள வேண்டும். வலௌ ஃபி அஸ்னா இஸ்ஸலா தொழுகையின் மத்தியில் இருந்தாலும் சரி. ஆகவே தொழுகையின் மத்தியில் இருந்தாலும் சரி, அசுத்தத்தை நீக்கியதற்கு பிறகு அவனுடைய தொழுகையை தொடர வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவன் அசுத்தத்தை நீக்குகின்ற பொழுது ஔரத் மறைக்கப்பட்டதாக இருப்பது சாத்தியமானதாக இருக்க வேண்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இதே போலதான் மன் நசிய வதக்கரஃபி அஸ்னா இஸ்ஸலா, தொழுகையின் மத்தியிலே ஒருவன் மறந்து ஞாபகம் செய்கிறான். யுசீலு ஃபைன்ன யுசீலு ஹாத தௌப நஜஸ், அந்த அசுத்தமான ஆடையை அவன் நீக்குவான். இதா கான எபுகா அலைஹி மா யஸ்துரு ஔரத்தஹு, ஔரத்தை மறைக்கக்கூடியதன் மீது அவன் தடைபட்டிருந்தால், தொழுகை முடிந்ததற்கு பின்னால் அவன் அதை ஞாபகம் செய்தால் அல்லது தொழுகையிலிருந்து ஓய்வு பெற்றதற்கு பின்னால் அறிந்து கொண்டால், ஃபைன்னஹு லா இஆதத அலைஹி, அதை மீட்ட வேண்டிய அவசியமில்லை. வ ஸலாத்துஹு ஸஹீஹத்துன், அவனுடைய தொழுகை சஹீஹானதாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.